விலை கம்மி தானே.
ஏய், என்னடா செய்ற நீ?
எல்லா பற்றி அட்மினா போட்டு.
மார்க் எங்கடா, என்னடா செய்றீங்க? மார்க் தீர்ந்து வச்சுருக்கீங்க. என்ன வேலை பார்க்குறீங்க?
மாமு மாமு, ஓட்டையை போட்டு வாங்க மாமு.
ஏய் வா, ஏய் ஆறுமா, ஏய் ஆறுமா, ஏய் ஏய் ஆறுமா.
காசு அஞ்சு வாரம் விட்டுருக்கேன். காசு இருந்தா கொடுத்து, காசு இருந்தா வேணாம். வாயா.
வையா வையா வையா, முருகா முருகா முருகா, வையா முருகா. ஏய் வா, ஏய் பாப்பா, ஏய் சின்ன மாடு, சின்ன மாடு, வா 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 வா. ஏய் வாப்பா, ஏய் வாப்பா, ஏய் சாசி.
Super pass express. Over fast. வருவாரு. அந்தால கல்லா ஜூமாடு மண்டையில் அடி வெட்டி அது எடு.
ஏய் 20 5 30 3 1 2 3 4 5 6 7 8 9 40 1 2 42 42
42 எம்எம் இருக்கு.
தட்டிட்டு இருக்காருல்ல.
10 கிலோ 10 கிலோ.
கேளு கேளு 20 21 2 3 4 5 6 7 8
2
ஏய், 70 மார்க் குடி.
9 30 1 2 3
ஏய்
4 6
4 5 6 7 8 38 38 சேப்பு.
மார்க் விடுறா. மார்க் இல்லைன்னா அங்க போய் வாங்குறா.
38 ரூபா. என்ன என்ன எல்லாரும் அங்கே தான் வரோம்.
ஏழை ஏழை பாலு
இங்கே வாப்பா, இங்கிட்ட ஒரு ஆள்.
இந்த வாரனப்பா மார்க் வாங்கிட்டு வரேன்.
ஏழை
என்ன பாலுன்ற
மார்க்கு
18 மூணாண்டு நிலைக்கு 18 மூணாண்டு மூணாண்டு
பணம்
ஒன்று பூசு வாங்கிடா போடா அப்படின்னு ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்கீங்களா?
ஆமாம், மார்க் என்ன 10 ரூபா தானே.
கேளு கேளு 50 1 2 3 4 5 55 56
ஏய் 55 சொல்லியா?
இல்லை, ஒன்று பூசு
7
7 சொல்லியா?
வாங்கிடா.
58 59 60 1 2 3
9 சொல்லியா? ஏ 1 சொல்லியா?
என்ன சேட்டா?
4 5 65 65 65 65.
இதாலே சட்டையை பிடிச்சி கிழிச்சு போடுவாங்க.
65 எம்எம்
சட்டையை கிழிச்சு சட்டை போட்டு கிழிச்சு போடுவாங்க.
ஏற்கனவே
ஏ அண்ணன் பாரு, வீடியோ இருக்கிறனால
வெட்டி 50 ரூபா.
நான் காலை கட்டி
சரி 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 சரி, பேச்சு ஓட்டிடுங்க. யார் வேலையை பாரியா.
ஏய், இது எழுதி வச்சுக்கல இங்க வேணாம்.
9 இருந்துச்சப்பா.
நீ ஏன்ப்பா போன கையில வச்சுக்கிட்டே இருக்க?
ஆர்டர் வாங்கியிருக்கியா? நீயா எடுத்து நான்
15 நாள் இப்போ நேரம் செய்ய 15
கேளு கேளு 40 41 41 41 42 43 44 49 50 55 55 55 சேப்பு.
ஆர்டர் கேட்காது சொல்லியா? எழுதுலையா? 49 ரூபா சொல்லியா? ஏ 55 ரூபா சொல்லி
ஐயா அப்படியே வச்சு ஐயா வச்சு மீன் இருக்காரு.
55 சேப்பி. இப்போ 54, இப்போ வீடு 54 ரெண்டு வை.
தூக்கி ஊண்டிக்க முங்கி முங்கி.
கேளு 60 1 2 3 4 5 6 7 8.
1 3 5 7 9.